இந்த நண்டு போடுறதுக்கு.
80, 290.
அவளுக்கு கொஞ்சம் நவுண்டு வாப்பா, கொடைக்குள்ள உட்காரு. வேண்டாமா?
இன்னும் ஒரு 6 நாள் கழிச்சு வந்தா இன்னும் சீப்பாயிரும். 6ஏ நாள். இதெல்லாம் போயிரும்ல. போட்டிங்ல போவோமா? அவ்வளோதான் ரேட்டு.
என்ன மீன் இது? சிறையாவா? சிறையா மீன் வெட்டுறாங்க. சிறையா டேஸ்டா இருக்கும்.
ஏ, 260 ரூபா யாருக்கு வேணுமா? 260 யாருக்கு வேணுமா? 260, 260, 260, 260,
இந்த பெரிய மீன் இருக்கான்.
ஏ, 260, 260 இறக்க 250 ரூபா. ஏ முருகேசனே, ஏ முருகேசனே, எட்டு மீன் 250 ரூபாயா? ஏ முருகேசனே, 250. ஏ, 150, 150, 150.
இங்க வா, அப்பா இல்ல.
ஏன் பாலை மீனை பாலை.
தல, நீ தாவடிச்சு பண்ண தல.
ஏ, பாலை மீனை, பாலை மீனை, படையப்பா, 150, 150, 150,
பார்த்துட்டு ஏல, இங்க வா. ஏல, தம்பி, அது எப்படி சாவடிப்பாங்கன்னு பாரு வந்து. வா.
உட்காந்தா போக முடியாதோ?
நல்லா இருக்கா நண்டு பூரா?
ஓ, மண்டாரியா.
செத்து போச்சு இல்லை இதுங்க. நீ எப்படி எடுக்க? கையை உடச்சிடாதீங்க. ஜிலேபி அது.
ஏ, கடை, கடை, 100, 100, 100, 100, 100, 100, படையப்பா, 120 ரூபா, படையப்பா. ஏ, 120, 120, 120, 120.
வாங்க. அது வீட்டுல நண்டு கேட்டாங்க, போய் வாங்கி.
120, 120.
அது
ஏ, படையப்பா. ஏ, படையப்பா.
வேற உடச்சா கல்கடி கடிச்சிருங்களா?
ஏ, கடை, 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 படையப்பா, படையப்பா, 200, 200, 200, 200.
அதில் உடச்சிட்டிய, ரெண்டா உடச்சிட்டிய அந்த காலை.
ஃபுல்லாவே பொட்டு நண்டு.
200, 200, 200, 200, 200.
சரி, சரி, வைங்க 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 வைங்க.
அத்தை வந்துட்டு கட்டா வெட்டுறாங்க. இது கட்டாவும் சொல்லுவாங்க, பாறைன்னு சொல்லுவாங்கல்ல. பாறை தானா? கட்டா கிடையாதா?
அவ்வளோ தோக்காயா இருக்கு. நல்லா தான் இருக்கும்.
சேம்பலி பாறை அத்தை.
ஏ, 250 ரூபா யாருக்கு? அதான் பெருசு.
நண்டு எவ்வளோக்கா வாங்குனீங்க? நண்டு எவ்வளோக்கு வாங்குனீங்க?
250, 250.
ஓ, இதில் எடுத்தீங்களா ஏலத்தில்?
ஏ, யாருக்கு 250, 250, 250, 250.
250 ரூபா சொல்லியிருப்பாங்களா?
போயிலையே. நானும் போயிருப்பாங்க தமாரா.
இருக்கு.
அது அந்த கேரி பக்கு வேணுமே ஒண்ணு இல்லையா? போட்ட வடியுமா, வண்டியில ஃபுல்லா கொண்டு போகணும். ஆறுமா வடி பத்தியா? எவ்வளோ வேணும்? ஆ? மீன் விலையா?
மூணா? ஏ, கேளு, 250, 250, 250, 250, 250, 250, 250.
ஒரு கிலோ நண்டு உடைக்கவாமா?
ஏ, 250, 250, 250. யாரு கேளுங்க, 250 ரூபா. ஏ, வெறும் 250, 250, 250, 250. 250. ஏ, 250.
ஜிலேபி மீன் வெட்டுறாங்க பாட்டி.
அம்மா, அதெல்லாம் கொடுக்கல அம்மா. 250.
நண்டு வந்துட்டு ஒரு 200 ரூபா, 250 ரூபா அந்த ரேட்ல இருக்கும். அவங்களுக்கு வந்துட்டு எடுத்தவங்களுக்கு வந்துட்டு ரேட்டு வந்துட்டு சரியா தெரியலையா, ஆனா 250 ரூபா போகும் இந்த நண்டு.
ஏ, 200, 200, 200, 200, 200, 200, 200.
300 ரூபா, அதான் 250 ரூபா, 250 ரூபாய்க்கு தான் போயிருக்கு. பொட்டு நண்டு தானே. பரவு.
அது
அந்த ஓலைக்கா நண்டு. ஓலைக்கா நண்டு.
240.
எந்த ஊர்? தூத்துக்குடி இது. பிரகாஷ், ஹாய் தல, எப்படி இருக்கீங்க? அனுமது ஹாய்.
மீனாக்கா, 250, 60, 260, 260 ரூபாண்ணே. அம்மா, 260. 70 ரூபா உங்களுக்கு.
மீன் பிரைஸ் என்ன மீன் கேக்குறீங்க?
கேட்கல, 50, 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 60, 60, 60.
அம்மா, கர்நாடகாவா நீங்க? எனக்கு கர்நாடகா லாங்குவேஜ் தெரியாதே. கன்னடம் எனக்கு தெரியாது. எனக்கு தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு தான் தெரியும். இங்கிலீஷ் பேசலாம் வராது.
மீன் ப்ரைஸ் வந்துட்டு அது வந்துட்டு இன்னைக்கு 80 ரூபாய்க்கு போச்சு. சாம்பிளி பாறை இருக்கு பார்த்தீங்களா, 80 ரூபாய்க்கு போச்சு. ஏலத்தில் தான் போச்சு.
230, 230, 230, 230.
நான் லைவ் போட்டுட்டு இருந்தேன், லைவ் கட் ஆயிருச்சு. அது டெம்பரேச்சர் ஹை ஆகி. சுந்தர் சிங் ஹாய்.
கட்டிட்டு வா.
பாட்டி ஜிலேபி மீன் வெட்டுறாங்க.
எவ்வளோன்னு கேட்டியா? ரேட்டு தான் வெட்டணும், எவ்வளோன்னு கேளு. நீ கேளு, நான் தான் கேட்கணும். நான் 100 ரூபா கேட்பேன். ஆ? 100 ரூபா கேட்பேன். வெட்டவே நேரம் ஆயிடும். 100 ரூபா தாங்க. 100 ரூபா. ரொம்ப நேரம் ஆகும்.
நான் கர்நாடகா இல்ல, நான் தமிழ். நான் தூத்துக்குடி. தூத்துக்குடியில் ஒரு மீனவ கிராமம்.
100, 100, 100, 100. ஐயா, யார் கார்டு கிடைக்கா? 100, 100, 100, 100, 100, 100, 100. ஐயா, திருக்க யாருக்கு வேணுமா? திருக்க, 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 திருக்க. ஐயா, திருக்க, 100, 100, 100, 100, 100. திருக்க, 100, 100, 100, 100, திருக்க, 100, திருக்க, 100, 100, 100. யாருக்கா இருக்கா? 100 ரூபா. ஐயா, 200, 300 ரூபா இருக்கா? 100 ரூபா. 100, 100, 100, 100, 100, 100, 100. திருக்க, 100.
உங்க village name? Tsunami colony.
ஐயா, திருக்க, 100, 100, 100. எங்க போனாலும் கிடைக்கும். திருக்க 100 ரூபா.
ஆ. எவ்வளோச்சு?
50 ரூபாய்க்கு வேற மீன் வாங்கிட்டு
கருவாடு கிடைக்குமா? கருவாடு வந்துட்டு ஃபிஷிங் ஹார்பர் போனதுக்கு அப்புறம் தான் நான் எடுக்கணும். ஃபிஷிங் ஹார்பர் வந்துட்டு போட்டு எல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் மீன் எடுத்து நான் வைக்கணும். இங்கெல்லாம் எடுத்து வைக்க முடியாது, ரேட் அதிகமாக இருக்குது. அங்கே எடுத்து தான் வைக்க முடியும். நான் வந்துட்டு போட்டுட்டு நான் வந்துட்டு லைவாக போடுறேன், சரிங்களா? கருவாடை போட்டுட்டு.
வாழை மீன் வேணுமா? வாழை மீன் வேணுமா? பொரிக்க போறியா, குழம்பு வைக்கிறியா?
இல்ல, நாங்க எப்பவுமே இடையில வந்தோம். இப்ப இடையில தெருவுலயே மீன் வரலையா, அப்ப இங்க போட்டிங் போயிருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இருந்தோம். வாங்க, வாரோம். எப்பவும் வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்துருவோம். லீவ்ல அங்கங்க வெளியே போயிட்டோமா, வர முடியல.
லாஞ்சு போயிருங்களா?
ஆள் பார்க்கல, அண்ணனா மட்டும் தான் தெரியும்.
பாலை மீன் வெட்டுறாங்க, ஆற்று மீன். ரொம்ப டேஸ்டான மீன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நிறைய அள்ளி போடுற.
கவனிக்கல, நான் ஆளை முகத்தை பார்க்கல.
விக்காது, யாருக்குமே விக்காது.
அந்த இன்னொரு அண்ணன் விட்டுட்டு, அவங்க எடுத்தாங்க. இதுல ஒரு அண்ணன் எடுத்துட்டு தான் மூஞ்சில பார்க்கறேன்.
நீ எல்லாமே அரை குறை எடுத்துக்கிற.
சரி, அவங்க கிடையாது.
அந்த கேரி பேக் தாங்க. அந்த கேரி பேக் இருக்கா?
ஏய், ஒரு நீ பக்கத்துல நிக்க, யார் எடுத்தா?
இது குழம்பு வைக்கலாம், பொரிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு ரெண்டு கவர் கொடுங்க.
இது சீசனுக்கு தான் கிடைக்கும். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் லைவ் போடும்போது, சீசனுக்கு தான் கிடைக்கும் அப்படின்ட்டு. இன்னும் ஒரு மாசத்துல வந்துட்டு இது கிடைக்காது, அடுத்த அடுத்த வருஷம் தான் கிடைக்கும். கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான்.
பரிசு தான் போட்டாங்க.
அண்ணா, இருங்க, அண்ணா, அண்ணா, சாரி, உங்களுக்கு இதான் அடிச்சது. உங்களுக்கு அடிச்சது அது. அண்ணா, அது அடிச்சது, அதான் அடிச்சது. அது யாரு?
நான் தான் சொன்ன முரட்டுங்க.
அடிச்சு அந்த கடைக்கு ஒரு உங்களுக்கு அடிச்சது பொடிச்சது. இல்லைண்ணா, அதை தான் நான் கூறுறேன். அது பின்னாடி கிடந்து.
நான் செவட்டுனா அப்புறம் வெட்டுமா?